பத்து நிமிஷத்தில் எக் மக்ரோனி பாஸ்தா பண்ணலாம் வாங்க. ஒரு கிண்ணத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் மக்ரோனியை சேர்த்து வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மக்ரோனி இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ரெண்டு முட்டையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வேறு கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. அதே கடாயில் எண்ணெயை சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இதில் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கோங்க. Red chilli sauce, soya sauce, tomato sauce சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த மக்ரோனியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு நம்மளோட எக் மக்ரோனி.